பாரா ஒலிம்பிக்கில் விளையாட வேண்டும் என்ற தமது கனவு பல தடைகளை தாண்டி நிறைவேறியுள்ளது என காஞ்சிபுரம் திரும்பிய துளசிமதி முருகேசன் தெரிவித்துள்ளார். பாரா ஒலிம்பிக் போட்டியில் காஞ்சிபுரத்தை சேர்ந்த துளசிமதி முருகேசன் வெள்ளிப் பதக்கம் வென்று சொந்த ஊருக்கு திரும்பிய நிலையில் அவருக்கு அப்பகுதி மக்கள் உற்சாக வரவேற்பு அளித்தனர். மாநகராட்சிக்கு உட்பட்ட காந்தி சிலையிலிருந்து TK நம்பி தெரு, தேரடி தெரு, ரங்கசாமி குளம் வரை பேண்ட் வாத்தியங்கள் முழங்கவும் வழியெங்கும் பட்டாசுகள் வெடித்தும் இனிப்புகள் வழங்கியும் கொண்டாடி மகிழ்ந்தனர். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய துளசிமதி முருகேசன், சிறு வயதிலிருந்தே பெற்ற பயிற்சியும் தனது அப்பா கொடுத்த உற்சாகமும் தான் வெற்றிக்கு காரணம் என தெரிவித்தார்.
நான் எதிர்பார்க்கவே இல்லை இவ்வளோ கிராண்டாக welcome பண்ணுவாங்கன்னு. ரொம்ப ஹாப்பியாக இருக்குது, ரொம்ப ப்ரௌடாக இருக்குது. சின்ன வயசுலேருந்து அப்பா தான் எனக்கு கோச்சிங் கொடுத்தது சின்ன வயசுலேருந்தே. ஸோ ரொம்ப ப்ரௌடாக ஃபீல் பண்ணுறேன். நான் இந்த மெடலை வந்து எங்கள் அப்பாவுக்கு தான் நான் டெடிகேட் பண்ணணும்னு நினைக்கிறேன். ஸோ அடுத்த தடவை கண்டிப்பாக என்னோடய மெடலோட கலர் சேஞ்ச் பண்ண நான் ட்ரை பண்ணுவேன். என்னென்ன மிஸ்டேக் பண்ணியிருக்கோன்னு பார்த்துட்டு நாங்கள் அது இதுக்கப்புறம் போய் அதுக்காக ஒர்க் பண்ணி இன்னும் கடுமையாக பயிற்சி செஞ்சு வின் பண்ணுவோம்.